வணக்கம் நண்பர்களே, நான் சிவகாளீஸ்வரன் பேசுகிறேன். வர்ற
மூணாம் தேதி.
தாந்திரிக பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி வகுப்பு ஒன்று எடுக்கிறேன். அந்த பயிற்சி வகுப்பில் என்னென்ன பாடத்திட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவு வந்து பார்க்கலாம். தாந்திரிகம் அப்படிங்கிற வார்த்தைக்கு வந்து பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தந்திரம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். அப்போது தாந்திரிக பரிகாரங்கள் அப்படின்னா ஒரு தந்திரமான ஒரு வழியை பயன்படுத்தி நம்ம நமக்கு தேவையான காரியங்களை வந்து சாதிக்கிறதுக்கு பேர் தான் தாந்திரீகம் அப்படின்னு சொல்லிட்டு பேர். இந்த ஞானப்பழம் கதை அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதில் வந்து உலகத்தை சுற்றி வர்றவங்களுக்கு தான் ஞானப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது முருகனுக்கும் விநாயகருக்கும் நடந்த போட்டி, யார் வந்து உலகத்தை முதல்ல சுற்றி வர்றாங்களோ அவங்களுக்கு தான் இந்த ஞானப்பழம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி சொல்லும்போது முருகன் வந்து மயில் மீது ஏறி உலகத்தை வந்து சுற்றி வர கிளம்பிட்டாரு. இதே வந்து விநாயகர் என்ன பண்றாரு அப்படின்னா, அம்மையப்பன் என்றால் என்ன, உலகம் என்றால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அப்போ அம்மையப்பன் தான் வந்து உலகமா இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க அவங்களுடைய அம்மா அப்பா வந்து சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறமா அந்த ஞானப்பழம் அப்படிங்கிறது வந்து கிடைச்சதாக சொல்றாங்க. அப்போ உலகத்தை சுற்றி வரணும் அப்படிங்கிறதான் வந்து செயல். இவர் தந்திரமான ஒரு வழியை பயன்படுத்தி அந்த ஞானப்பழம் அப்படிங்கிறத வந்து அடைஞ்சிட்டார். அதான் வந்து கதையா சொல்லப்பட்டிருக்கு. தந்திர சாஸ்திரத்துடைய கடவுள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து பிள்ளையார், விநாயகர்னு சொல்லலாம். இன்னொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர். இப்போ இந்த மகாபாரத கதை எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அதில் வந்து ஒரு நாள் குடிச்சு கொடுக்க கேட்குறாங்க சகாதேவர்கிட்ட. அப்போ வந்து சூரியன் சந்திரனும் இணைந்த அமாவாசை நாளில் ஒரு பலி போட்டோம் அப்படின்னா இந்த போரில் வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிரி படைக்கு வந்து சொல்லி கொடுத்துட்றாரு. ஓ அப்படி சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இவர் கிருஷ்ண பரமாத்மா சூரியனும் சந்திரனையும் நினைக்கிறாரு. அவங்க வந்து ஒட்டுக்கா வந்து வந்துடுறாங்க. அப்போ அந்த மாதிரி வரும்போது சரி சூரியன் சந்திரன் இணைஞ்சாதானே அமாவாசை, அதனால இப்போ இன்னைக்கே வந்து பூஜையை தொடங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் தந்திரமான வழிமுறைகளை பயன்படுத்தி தன்னுடைய காரியத்தை வந்து பார்த்தீங்கன்னா சாதிச்சிட்டார். தந்திர சாஸ்திரத்துடைய முக்கியமான கடவுள்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகரும் கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். இன்னும் நிறைய தெய்வங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு. தந்திர சாஸ்திரத்துல என்னென்ன வகையான வழிமுறைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த தந்திர சாஸ்திரம் அப்படிங்கிறது ஏதோ வகையான ஒரு தத்துவம் அப்படிங்கிறது ஒளிஞ்சிருக்கணும். சாஸ்திரத்துல அதிகப்படியா பயன்படுத்தப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்களா இருக்கலாம், எழுத்துக்களா இருக்கலாம், ஒரு குறியீடுகளா இருக்கலாம், அல்லது ஒரு எந்திரமா இருக்கலாம், அல்லது ஒரு மந்திரமா இருக்கலாம், ஒரு வார்த்தைகளா கூட இருக்கலாம், சில கடவுள் வழிபாடுகளா இருக்கலாம். அப்போ எதுக்காக எதை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முழுமையா தெரிஞ்சுட்டு அதை நம்ம பயன்படுத்தும் போது இந்த தந்திர சாஸ்திரத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி அப்படிங்கிறது வந்து கிடைக்குது. இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ஜோதிடர்களுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா தந்திர சாஸ்திரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த தந்திர சாஸ்திரத்துல வந்து நிறைய நடக்க முடியாத விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? நிறைய பக்கம் ஜாதகம் பார்த்துருப்பாங்க, நிறைய வந்து அவங்க கோயிலுக்கு போயிருப்பாங்க, அல்லது வந்து வேற ஏதோ ஒரு வழிபாடுகள் அப்படிங்கிறத கூட அவங்க பண்ணியிருக்கலாம். சுலபமா தன்னுடைய காரியத்தை சாதிக்கிறதுக்காக சில வழிமுறைகள் அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு வந்து சிம்பிளா இருக்கும். இப்போ உதாரணமா வந்து சென்னையில இருக்காருன்னு வச்சுக்கோங்க, ஒரு பரிகார ரீதியா கன்னியாகுமரிக்கு போக சொல்றீங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க வந்து கன்னியாகுமரி வந்து போக முடியாம இருக்கலாம். இப்போ அந்த மாதிரி சூழ்நிலையில அவங்க வந்து அவங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் அப்படிங்கிறது வந்து தள்ளி போகும். அவங்க நீங்க எதுக்காக நீங்க சொல்லியிருக்கீங்க கன்னியாகுமரி போனா ஒரு காரியம் கை கூடும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்கன்னு வச்சுக்கோ, அவங்களுக்கு அந்த சூழ்நிலை வந்து போறதுக்கு சில தடைகளா இருக்கலாம், அல்லது பொருளாதார ரீதியான பிரச்சனைகளா இருக்கலாம், அல்லது வேற ஏதோ ஒரு வகையா காரணிகள் அப்படிங்கிறது வந்து இருக்கலாம். அப்போ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த தாந்திரிக பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கை கொடுக்கும். சரிங்களா? ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சிடும் அப்படின்னா ஈஸியாக வந்து கை கொடுக்கும். தந்திர சாஸ்திரத்துல வந்து யார் வந்து கரெக்டாக கை கடைபிடிக்கிறாங்களோ வாடிக்கையாளர்களுக்கு வந்து அதிகப்படியான வெற்றி அப்படிங்கிறத வந்து கொடுக்க முடியும். ஒரு வாடிக்கையாளர் இருக்காங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் உங்களை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. நிறைய பேருக்கு வந்து ரெஃபரன்ஸ் கொடுப்பாங்க. இவங்ககிட்ட இவங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்கும், இவர் ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுவார். ஒவ்வொரு ஜோதிடரும் இந்த தாந்திரிக சாஸ்திரத்தை வந்து கற்று வச்சுட்டாங்க அப்படின்னா வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கையில வந்து ஜெயிக்க முடியும். ஒவ்வொரு ஜோதிடருமே இந்த தாந்திரிக சாஸ்திரத்தை வந்து தெரிஞ்சு வச்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பொதுமக்களிடையே வந்து பிரபலம் அடையும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான சாஸ்திரம் அப்படிங்கிறதான் இந்த தந்திர சாஸ்திரம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பத்து நாள் வகுப்பா இருக்கும் போது தினசரி வந்து இரவு எட்டு மணி ஐந்து நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரைக்கும் இந்த வகுப்பு அப்படிங்கிறது இருக்க போகுது. எல்லாருமே வந்து கலந்துக்கலாம். எல்லாத்துக்கும் எளிமையா புரியும்படி தான் இந்த வகுப்பு அப்படிங்கிறத நான் வந்து வடிவமைச்சிருக்கேன். இந்த செல்வ செழிப்புக்கு உண்டான சில வழிமுறைகள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அதில் நிறைய வழிமுறைகள் செல்வ செழிப்புக்கு உண்டான இருக்கு. சக்தி வாய்ந்த பரிகாரங்கள் நடைமுறையில எல்லாத்துக்கும் வந்து வளர்ச்சியும் வெற்றியும் கொடுத்த பரிகாரங்கள் மட்டும்தான் இந்த வகுப்புல வந்து இருக்க போகுது. தங்கம் அப்படின்னாவே எல்லாத்துக்கும் வந்து ஒரு பிடிச்சது, ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எல்லாத்துக்குமே ஒரு பிடிச்சது தங்கம் அப்படின்னு சொல்லலாம். அந்த அமைப்புல இந்த தங்கத்தை வந்து நம்ம வசியப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு நம்ம என்னென்ன விஷயங்களை நம்ம வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில தாந்திரிகமான குறிப்புகள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி வகுப்புல வந்து பார்த்திங்கன்னா இடம்பெறும். ரொம்ப சுலபமாக வந்து தங்கத்தை வந்து ஈர்க்க முடியும். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த எண்களாக இருக்கும், எழுத்துக்களாக இருக்கும், குறியீடுகளாக இருக்கும். நிறைய வகையான தாந்திரிக பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கொடுக்க போகிறோம். இப்போ நிறைய வாடிக்கையாளர்களை பார்க்கும்போது கடன் கண்டிப்பாக வந்து வச்சுருக்காங்க. கடன் இருக்கு, எப்படி அடைக்கணும்னு கூட வழிமுறை வந்து தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த கடனை அடைக்கிறதுக்கு சில தாந்திரிகமான குறிப்புகளை நம்ம வந்து கடைபிடிச்சோம் அப்படின்னா சீக்கிரமாக சுலபமாக கடன் அடையிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து வழங்கும். புதிய புதிய வாய்ப்புகளை அது வந்து தேடித்தரும். பணம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் அது வந்து தேடித்தரும். நிறைய மக்கள் பார்க்கும்போது எங்கேயோ ஒரு பக்கம் போய் பணத்தை வந்து கொடுத்து வச்சிடுறாங்க. ஒன்று கடனாவோ அல்லது வந்து வேற ஏதோ ஒரு வகையாவோ இன்னொருத்தங்கிட்ட பணத்தை மாட்ட வச்சிடுறாங்க. அவங்ககிட்ட இருந்து அந்த பணம் அப்படிங்கிறது திரும்பி வாங்குறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுது. ஒரு சிலர் தர்றதே இல்லை, ஒரு சிலர் அவங்க தரணும்னு நினைக்கிறது கூட இல்லை. அப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயங்கள்ல நம்ம என்ன வழிமுறைகளை கடைபிடிச்சோம் அப்படின்னா அவங்ககிட்ட இருந்து நம்ம பணத்தை வந்து திரும்ப வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சில தாந்திரிகமான குறிப்புகள் அப்படிங்கிறத இந்த வகுப்புல வந்து இடம்பெற போகுது.
உத்தியோக உயர்வுக்கு நம்ம என்னென்ன வழிமுறைகள் அப்படிங்கிறத கடைபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தாந்திரிக வகுப்புல வந்து இடம்பெற போகுது. திருமண தடைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டே இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்க்குறாங்க, திடீர்னு ஒரு கட்டாயிருது, மறுபடியும் திரும்பி பார்க்குறாங்க, அந்த மாதிரி கூட இருக்கு. அதனால திருமண தடை ஏற்பட காரணம் என்ன, தாந்திரிக வழியில வந்து நம்ம எப்படி எப்படிலாம் சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சில குறிப்புகள் அப்படிங்கிறது வந்து இருக்கு. இப்போ நிறைய பக்கம் பார்க்கும்போது கணவன் மனைவியுடைய சண்டை வந்து நடந்துட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் சண்டை, கணவன் மனைவிக்குள்ள சண்டை, பேச்சுவார்த்தை இல்லை, இவங்க அவங்க வீட்டில் இருக்கிறது, அவங்க இவங்க வீட்டில் இருக்கிற அந்த மாதிரி சில சண்டைகள் இருக்கு. நிறைய இடத்துல பார்க்கும்போது அந்த ஜீவனாம்ச தொந்தரவுகள் கூட கொடுக்குறாங்க. ஏற்கனவே வந்து அவங்க மாப்பிள்ளை பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டு ஜீவனாம்சம் கேட்டு வந்து தொந்தரவு பண்றாங்க. இந்த மாதிரி சில விவகாரங்கள் அப்படிங்கிறது கூட இருக்கு. பொதுவாக குடும்பத்தில் ஏற்படக்கூடிய கணவன் மனைவி சண்டைகளை எப்படி வந்து தவிர்க்கலாம், இந்த விவாகரத்து ரீதியாக இருக்கிற கணவன் மனைவி சண்டை வந்து எப்படி நம்ம வந்து தீர்க்க முடியும் அல்லது வந்து அதை பிரிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி தத்துவங்கள் அப்படிங்கிறது இந்த வகுப்புல வந்து கொடுக்க போறேன். தாந்திரீகராக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு சில வகையான வழிமுறைகள் அப்படிங்கிறது நீங்க வந்து தினசரி வாழ்க்கையில வந்து கடைபிடிச்சு வரணும். இப்போ அதுக்கு நீங்க என்னென்ன வகையான வழிமுறைகளை நீங்க கடைபிடிச்சீங்க அப்படின்னா நீங்க பொதுமக்களிடையே வந்து பிரபலம் அடைய முடியும். நீங்களும் உங்களுக்கு ஒரு வாக்கு பலிதம் அந்த மாதிரி ஆகும். நீங்க எடுக்கிற காரியங்களை வந்து வெற்றி அடையிறதுக்கு என்னென்ன வகையான வழிமுறைகள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டும் சில கருத்துக்கள் அப்படிங்கிறது இந்த வகுப்புல வந்து இடம்பெறும். எதிரிகள் தொல்லை, யாரை கேட்டாலும் எனக்கு எதிரிகள் தொல்லைன்னு சொல்றாங்க. போட்டி பொறாமைகளா இருக்கு, நான் ஒரு பிஸ்னஸ் பண்றேன், போட்டி பொறாமைகள் நிறைய இருக்கு, எதிரிகள் தொல்லை அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு இருக்கிறத நான் கேட்க முடியுது. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து சுலபமா எப்படி வந்து நம்ம தவிர்க்கலாம், தாந்திரிக ரீதியா நம்ம எப்படி நான் அதை வந்து தவிர்க்க போறோம் அல்லது அதை தடுக்க போறோம் அல்லது நம்ம ஒரு பாதுகாப்பா இருக்க போறோம், அந்த மாதிரி சில தகவல்கள் அப்படிங்கிறதும் இந்த பயிற்சி வகுப்புல வந்து பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. ரொம்ப உபயோகமான வகுப்பாக இருக்க போகுது. ஒரு சிலர் கேட்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து திருஷ்டி இருக்குது சார், எனக்கு வந்து செய்வனை இருக்குது சார், எனக்கு எப்படியா வந்து இது பண்ணுங்க சார், ஒரு பில்லி சூனியம் வச்சுட்டாங்க சார், அவங்க வந்து செஞ்சு வச்சுட்டாங்க, இவங்க செஞ்சு வச்சுட்டாங்க, அந்த மாதிரி வந்து நடைமுறையில் சொல்கிறத கேட்க முடியுது. அப்போ அந்த மாதிரி இருக்கிறதுக்கெல்லாம் நம்ம வந்து எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது, அதுக்கு சில பயன்படுத்தக்கூடிய சில எந்திரங்கள்லாம் என்ன, நம்ம வந்து வீட்டில் கடைபிடிக்க வேண்டிய சில வழிமுறைகள்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயிலாக வந்து வகுப்பு இருக்க போகுது. ரொம்ப உபயோகமாக இருக்கும். நடைமுறையில் வெற்றி அடைந்த விஷயங்களை மட்டும்தான் உங்கள்கிட்ட வந்து பேச போகிறோம். ஓகே, இடம் வச்சிருக்கேன், அந்த இடத்த வந்து விற்கணும், என்னால் வந்து இடத்த விற்க முடியல, நான் போய் இந்த இடத்த வந்து நான் ஒரு ரியல் எஸ்டேட் பண்ணுறேன், இடத்த வந்து விற்கிறதுக்காக அட்வான்ஸ் போட்டு வச்சுருக்கேன், இந்த இடம் விற்றா நம்ம வந்து காசு கொடுக்கலாம், நம்ம அதில் லாபம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருப்பீங்க. அல்லது நீங்களே இடத்த வச்சுட்டு விற்க முடியாத ஒரு சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பீங்க. அல்லது வேற யாராவது ஒருத்தங்க அந்த இடத்த விற்கிறதுக்கு தடையாக இருப்பாங்க. அப்போ அவங்கள வந்து எப்படி நம்ம தடுக்க முடியும், அதுக்கப்புறம் இந்த இடத்த வந்து விற்கிறதுக்கு உண்டான தாந்திரிகமான வழிமுறைகள்லாம் என்ன, தாந்திரிக பரிகாரங்கள் என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப விளக்கமாக வந்து இந்த வகுப்பு அப்படிங்கிறது இருக்க போது ரொம்ப அருமையான வகுப்பு. சரிங்களா? இதோட கட்டணம் அப்படிங்கிறது வந்து நாலாயிரத்தி இரநூறுவா சார்ஜ் பண்ணுறோம். கீழுள்ள எண்ணுக்கு நீங்கள் அழைச்சி வந்து பேசிக்கலாம், எந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கலாம். ரொம்ப அற்புதமான வகுப்பாக இருக்க போது இது ஒரு டைம் தான் மேக்ஸிமம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் பண்ணியிருக்கேன். எல்லாருமே வந்து வர முயற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.